அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. அதனால் யார் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்களோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் ஆஷாட நவராத்திரி 2024ஆம் ஆண்டோட ஆஷாட நவராத்திரி இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த 9 நாட்கள் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான, எளிமையான, அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏற்கனவே நேற்று நான் ஆஷாட நவராத்திரியில் தினம்தோறும், அதாவது ராவும் பகலும் இந்த 9 நாட்களும் எரிய வேண்டிய ஒரு அணையா தீபம் வராகிக்காக எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். அதை பார்க்காதவங்க நம்மளுடைய சேனலில் போயிட்டு அந்த பதிவை செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி தான் அதை ஆரம்பிக்கணும். முதல் நாள் இன்னைக்கு ஆரம்பிக்குது. சனிக்கிழமை 6/7/2024 இருந்து 15/7/2024, மொத்தம் 10 நாட்கள் அப்படிங்கிறத அந்த தீபம் ஏற்றணும். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு எளிய வழிபாடு வெறும் 9 நாட்கள் மட்டும்தான். இன்னைக்கு ஆரம்பிக்கணும். சனிக்கிழமை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பித்து 14ஆம் தேதி வரை, 14/7/2024 வரை யான 9 நாட்கள் நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்குதோ அது நிச்சயமாக வராகியின் அருளால் நிறைவேற்றப்படும். நான் ஏன் இப்படி ஒரு எளிமையான விஷயத்தை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நான் எவ்வளோ பூஜைகள் புனஸ்காரங்கள் செஞ்சிட்டேங்க, ஆனால் எனக்கு ஒரு துளி நல்லது கூட நடக்கவே மாட்டேங்குது, அதனால் இப்போ நான் சாமி கும்பிட்றதையே விட்டுட்டேன், எனக்கு சாமி மேலே இருந்த ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்ட்டு நிறைய சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு காலத்தில் ரொம்ப நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேங்க, டெய்லி கோவில், டெய்லி விளக்கு, டெய்லி ஏதாவது பாட்டு படிக்கிறது, கந்த சஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம் ஏதாவது ஒன்று நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ சமீப காலமாக எனக்கு அதில் ஒரு ஆர்வமே இல்லை, ஒரே சோம்பேறித்தனமாக இருக்குது, ஒரு விளக்கு கூட என்னால் ஏற்ற முடியல, நான் கோயிலுக்கு போய் பல மாதங்கள் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு ஒரு நேரம் சரியில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. ஒரு காலத்தில் நல்லா சாமி கும்பிட்டவங்க இப்போ அதை செய்யவே முடியல, எனக்கு அப்படி ஒரு எண்ணமே வரமாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. மூன்றாவது வகையானோர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் நான் தெய்வ வழிபாடு செய்வதற்கு கூட எனக்கு சுதந்திரம் கிடையாது. ஏன்னா ஏதாவது நான் பண்ணேன்னா எங்கள் மாமியார் நாத்தனார்லாம் என்ன எப்போ பாரு ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிற, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிற, மந்திரம் விளக்கேற்றுறோம், நான்வெஜ் செய்யக்கூடாதுன்னு நீ சொல்லிக்கிட்டே இருக்கிற, இதெல்லாம் நீ தூக்கி போடு, ரொம்ப ஓவராலாக நீ பண்ணாத அப்படின்னு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் வீட்டுக்கார் முதற்கொண்டு என்னை திட்டுறாங்க. அதனால் நான் அவங்களுக்கெல்லாம் தெரியாமல் என்னோட படுக்கை அறையில் நான் ராத்திரி மட்டும் இதை செய்யலாமா, யாருக்கும் தெரியாமல் இந்த வழிபாடை நான் செய்யலாமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் எவ்வளவு கொடுமையான விஷயம். பிடிச்ச சாமியை கூட நம்மளால் வழிபட முடியல அப்படின்னா அது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம். அதுவும் வாராகி அன்னை அப்படின்னு வரும்போது நிறைய பேர் அதை வந்து எதிர்க்கிறாங்க. இதை வீட்டில் வச்சா நம்மளுக்கு வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிடுவாங்க, குடும்பத்தில் கஷ்டம் வரும் அப்படின்னு நிறைய தவறான கருத்துக்கள் மக்களிடையே நிலவி வருகிறது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டுக்கு உங்களுக்கு படமும் வேண்டாம், சிலையும் வேண்டாம், நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்ற வேண்டாம், நெய்வேத்தியம் எதுவும் பண்ண வேண்டாம், மந்திரம் கூட நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம். ரொம்ப ரொம்ப எளிய முறை, ஆனால் நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை. போன வருடமும் நான் இதே பதிவை நான் கொடுத்தேன். நிறைய பேர் 9 நாட்கள் செஞ்சு முடிப்பதற்குள்ளாரே எனக்கு வந்து நல்லது நடந்துச்சு. வாராகி அன்னையை நான் இனிமேல் நான் வந்து விடவே மாட்டேன், அவங்களுடைய சிலையை நான் வாங்க போகிறேன், நான் தொடர்ந்து வழிபாடு செய்வேன், நான் மனசில் நினச்சதுக்கே எனக்கு வந்து இவ்வளோ நன்மைகள் அவங்க கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த வருஷமும் இன்னைக்கு நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். இதுக்கு வந்து வெறும் உங்களுக்கு தேவையானது ஒரு நோட்டும் பேனாவும் தான். நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் தீட்டு காலங்களில் இருக்கிறீங்க, மாத தீட்டு இல்லை வந்து இறப்பு பிறப்பு தீட்டு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் கலசம் வைக்கிறீங்க இல்லை ஒரு தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை பற்றிலாம் கவலைப்படணும். நடுவில் திடீர்னு ஒரு விஷயம் வருது, ஒரு கெட்ட விஷயம் இருக்குது, அந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த கலசத்தை என்ன செய்வது அப்படின்னு ஒரு யோசனை உங்களுக்கு வரலாம். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த வித கட்டுப்பாடுகளோ விதிகளோ கிடையாது. தாராளமாக இதை செய்யுங்க. இன்னைக்கு இரவு 9 மணிக்கு வாராகிய மனசுல நல்லா வேண்டிக்கோங்க. மற்ற மதத்தினர், முஸ்லீமோ சகோதரிகளோ அல்லது கிறிஸ்துவ சகோதரிகளோ, உங்களுடைய தெய்வத்தை மனசுல வேண்டிக்கிட்டு 9 நாட்கள் 9 முறை இரவு 9 மணிக்கு உங்களுடைய வேண்டுதலை ஒரு நோட்டில் நீங்கள் எழுதிட்டு வாங்க. நினைச்சது நடக்கும். இப்போது இந்த வழிமுறைக்கு உங்களுக்கு தேவை ஒரு புது நோட்டு, ஒரு பேனா, இது மட்டும்தான் தேவை. இல்லை நான் ஏற்கனவே இதை மாதிரி அஃபர்மேஷன்ஸ் எழுதின நோட்டு என்கிட்ட இருக்குது, அதுக்கு மட்டும்தான் நான் அதை பயன்படுத்துகிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த நோட்டில் பேஜஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட நீங்கள் வந்து அந்த நோட்டை கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டைரி எடுத்திருக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் இன்னும் யூஸ் பண்ணாதது, கவர் கூட இன்னும் பிரிக்கலை. இனிமேல் தான் வந்து கவர் பிரித்து நான் வந்து இது அஃபர்மேஷனுக்குன்னே வச்சுருக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய ஒன்று முடிஞ்சாதான் நீங்கள் இன்னொன்று எழுதணும். அதை மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. எல்லா அஃபர்மேஷன்ஸையும் ஒரே நேரத்தில் எழுதக்கூடாது. இப்போ நிறைய பேர் டெஸ்லா அஃபர்மேஷன் எழுதுவாங்க, இன்னும் நிறைய பேர் 999 எழுதுவாங்க. இப்போ நம்ம எழுத போகிறது 999 அஃபர்மேஷன். இருக்கிறதுலையே டெஸ்லாவுக்கு அப்புறம் நல்ல அஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 999 அஃபர்மேஷன். அதனால் 9 நாட்கள் இரவு 9 மணி, 9 மணி அப்படிங்கிறது 9 மணிலேருந்து 9:59 வரை நீங்கள் வந்து நேரம் இருக்குது. அந்த 9 அப்படிங்கிறது மெயின் டைமாக இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ப்ளூவோ இல்லை க்ரீனோ இல்லை ரெட்டோ அதை மாதிரி கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கருப்பு அதை மாதிரி பேனாலாம் வந்து வேண்டாம். இதை மாதிரி மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல ஒரு இடத்துல உட்காடுறீங்கன்னா அந்த இடத்துல அமைதியாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. கீழே வந்து ஒரு பாயோ அல்லது விரிப்போ அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கிட்டு உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை தீருவதற்கு ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு சென்டென்ஸை நீங்களே ஃப்ரேம் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க, இதில் வந்து தவறுலாம் எதுவும் கிடையாது. இப்படி எழுதுனா தப்பாயிடுமா, அப்படி எழுதுனா தப்பாயிடுமா, நேர்மறையாக எழுதணும். அது மட்டும்தான் நீங்கள் எழுதணும். இப்போ கடன் இருக்குது அப்படின்னா பணம் வேண்டும், 20 லட்சம் பணம் வேண்டும், 10 லட்சம் பணம் வேண்டும், நகை வாங்கணும் அப்படின்னு எழுதலாம். அப்படி இல்லைன்னா வழக்கு வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு நீங்கள் வந்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் வேண்டும், கணவர் அன்பு வேண்டும், கணவர் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் அந்த பிரச்சனையும் இருக்குது. வெளிநாட்டு வேலை வேண்டும், பிடித்த கல்லூரியில் படிப்பு அப்படின்னு நீங்கள் எழுதலாம். மருத்துவ சீட் வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் எது வேணாலும் எழுதலாம். வீட்டில் இப்போ 3 பேர் இருக்கிறீங்கன்னா 3 பேர் தனித்தனியாக ஒரு 3 நோட்டு போட்டு நீங்கள் எழுதலாம். அது வந்து உங்களோட விருப்பம். அதனால் நீங்கள் வந்து ஆரம்பித்து ஒரு நாள் ஒரு விண்ணப்பம், ஒரு கோரிக்கை எழுதுறீங்கன்னா 9 நாள் அதே தான் எழுதணும். மாற்றி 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 எழுதக்கூடாது. இல்லைங்க எனக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நிறைய கோரிக்கைகள் இருக்குது, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் அல்லது சந்தோஷமான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு நீங்கள் எழுதிடுங்க. 9 நாள் எழுதுனதுக்கப்புறம் இதை என்ன செய்யறதுங்க நாங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை பத்திரமா உங்களுடைய இந்த அஃபர்மேஷன் நோட்டுன்னு ஒன்று வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் வந்து பத்திரமா உங்கள் பீரோவில், வார்ட்ரோப்பில் எங்கே வைக்கணுமோ இதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னொரு முறை ஏதாவது உங்களுக்கு ஒரு குறை இருக்குது அப்படின்னு இதை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இதன் மூலமாக என்னுடைய குறை தீர்ந்தது அப்படின்னு நீங்கள் இந்த நோட்டை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும்.
இப்போ வராகி நம்பிக்கை இருக்குதுன்னா நீங்கள் வராகி எண்ணெயை மனசார நினச்சிட்டு 9 முறை நீங்கள் 1 2 3 4 5 6 7 8 9ன்னு ஃபஸ்ட்டே போட்டு வச்சுடுங்க. தேதி இன்னைக்கு வந்து சனிக்கிழமை இல்லையா? சனிக்கிழமை இன்னைக்கு 6/7/2024. அடுத்த நாள் இதே கோரிக்கை, ஒரு கோரிக்கை நீங்கள் எழுதுனீங்கன்னா அதே தான் முழுவதும் 9 நாளும் எழுதணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தயவு செஞ்சு உங்கள் தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், 9 நாளில் நான் வந்து 7 நாள் மட்டும் எழுதலாமா, இல்லை நான் வந்து 5 நாள் மட்டும் எழுதலாமா அப்படின்னு கேட்குறீங்க. 9 நாள்னா 9 நாள் எழுதினாதான் அதற்குரிய முழு பலன் நமக்கு கிடைக்கும். அதுவும் இரவு 9 மணிக்கு தினம்தோறுமே எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். வெளியூர் போனீங்கன்னா இந்த நோட்டை கையோடு எடுத்துன்னு போயிடுங்க, அங்கேயும் நீங்கள் போய் எழுதலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.